எவ்வளவு பொய் சொல்லுகிறார்! உலகத்திலே அதிக பொய் சொன்னவர் கோயபல்ஸ் என்றுதான் நான் படித்திருக்கிறேன். ஹிட்லருக்கு வலதுகையாக இருந்தவர். நம்ம பிரதமர் சொல்ற பொய்க்கு கணக்கே கிடையாது. நேற்று முந்தா நாள் கூட சொல்றாரு, பொய்யா சொல்லிவிடுறாரு. இன்றைக்கு சுருக்கு கயிறு கழுத்தை நெருக்கி கொண்டிருக்கிறது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு. மரண வாழம் தலை மீது தொங்கிக் கொண்டிருக்கின்றது. சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டத்தில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பக்கத்து நாடுகளிலே இருந்து வருகின்ற அகதிகளாக வருகின்றவர்களுக்கெல்லாம் இங்கே வாழ வழி கொடுத்து அவர்களுக்கு குடியுரிமையும் கொடுக்கக்கூடிய அவ்வளவு பெரிய மரம் போல காட்டிக்கொண்டு, அதிலே பாகிஸ்தான் கிடையாது, மற்ற பக்கத்து நாடுகள் எல்லாம் இருந்தாலும் கூட அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு புறக்கணிப்பாகவே செய்து வந்து, இஸ்லாமியர்கள் வாக்குரிமை கிடையாது உங்களுக்கு. அவர்கள் நினைக்கின்ற இந்த சட்டத்தை நிறைவேற்றி வருகிற பொழுது அவர்கள் விரும்புகின்ற விதத்திலே பரிபூரண மெஜாரிட்டி, புரூட்டல் மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்குமானால் அவர்களை நிறைவேற்றுவார்கள். வெளிநாடுகளில் இருந்து வருகிறவர்களில் முஸ்லிம்களுக்கு இங்கே இடம் கிடையாது, ஓட்டுரிமை கிடையாது. டெல்லி தலைநகரம் மாற்றப்பட்டு வாரணாசிக்கு தலைநகரம் கொண்டு போகப்படும். இதுதான் முப்பத்தி ரெண்டு பக்க மேனிபெஸ்டோ. அவர்கள் சமீபத்திலே இந்துத்துவ சக்திகளெல்லாம் சேர்ந்து நிறைவேற்றிய சட்டத்தில் இதை குறிப்பிடுகிறார்கள். ஆகவே நமக்கு பெரும் ஆபத்து வருகிறது. எல்லோரும் இணைந்திருப்போம். மத வித்தியாசம் கிடையாது, ஜாதி வித்தியாசம் கிடையாது. அதைத்தான் இந்த இப்தார் நிகழ்ச்சியிலே ஏன் கலந்து கொள்கிறார்கள் கிறிஸ்தவ பெருமக்களும் இந்துக்களும் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு நேச உணர்ச்சி, பாச உணர்ச்சி, எல்லா மக்களையும் கவர்கின்ற உணர்ச்சி, அதிலே அரசியல் கிடையாது. மனிதனை மனிதனாக மதிக்கின்ற விதத்தில் நபிகள் நாயகம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல மனிதனை மனிதன் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதனுக்கு தாகத்தால் தவிப்பவனுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும், பசியால் துடிப்பவனுக்கு உணவு வழங்க வேண்டும் என்ற வகையிலே நபிகள் நாயகம் அவர்கள் கருத்துக்களை சொன்னார்கள். ஐரா குகையிலே அவருக்கு இடத்திலே அங்கே ஜிப்ரீல் வந்து இந்த திருக்குர்ஆன் வசனங்கள் அவர் மீது இறக்கி வைக்கப்பட்டு அது இன்றைக்கு உலகம் பூராவிலும் இஸ்லாமினுடைய ஒரு புனித புத்தகமாக, இஸ்லாமியர்கள் வழிபடுகிற புத்தகமாக இந்த திருக்குரான் விளங்குகிறது. அதிலே எல்லா கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன, அரசியல் கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆகவே நம்முடைய நாட்டில் இப்பொழுது தேர்தல் வந்திருக்கிறது. இப்பொழுது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரிய மனிதர் ஒருத்தருக்கு மீண்டும் பிரதமர் பதவி கிடைத்தால், மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் பேராபத்து சிறுபான்மை மக்களுக்கு இருக்கிறது என்பதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றி விட்டார்கள், பாஸ் பண்ணிட்டாங்க பார்லிமெண்ட்ல. ஓட்டுரிமை கிடையாது. புதிதாக வர்ற குடியேறிய முஸ்லிம்களுக்கு மட்டும் ஓட்டுரிமை கிடையாது. இப்படிப்பட்ட ஆபத்துகளில் இருந்தெல்லாம் நாம் தப்பிக்க வேண்டுமானால் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஜாதி, மதம், கட்சி என்ற வேறுபாடின்றி ஒருவரை ஒருவர் மனிதாபிமானத்தோடு அரவணைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட இஃப்தார் நிகழ்ச்சியின் போது நான் சொல்லுகிற கருத்து, இந்தியாவிலே எதிர்காலம் விபரீதமாகிவிடக் கூடாது, பாழ்படுத்திவிடக் கூடாது. பிரதமரின் பேச்சை நான் கேட்டேன், தொலைக்காட்சி வழியாக கேட்டேன். எவ்வளவு பொய் சொல்லுகிறார்! உலகத்திலே அதிக பொய் சொன்னவன் கோயபல்ஸ் என்றுதான் நான் படித்திருக்கிறேன். ஹிட்லருக்கு வலதுகையாக இருந்தவன். நம்ம பிரதமர் சொல்ற பொய்க்கு கணக்கே கிடையாது. நேற்று முந்தா நாள் கூட சொல்றாரு, பொய்யா சொல்லிவிடுறாரு. நான் இதற்கு முன்னாடி இங்க வந்து இந்தியாவிலே வந்து இதெல்லாம் செஞ்சேன், அதெல்லாம் செஞ்சேன் என்று சொல்லி பொய் சொல்லுகிறார். மற்றபடி எதிர்கட்சிகளை ஒடுக்கிவிட வேண்டும், நசுக்கிவிட வேண்டும் நினைக்கிறார் அவர். அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிற போது ஒரு முஸ்லீம் கொல்ல ஒரு ஒரு இந்து கொல்லப்பட்டதற்காக அதை நினைக்கும் பொழுதே எனக்கு கண்ணீர் வந்து விட்டது, அந்த கண்ணீரோடு தான் நான் பேசுகிறேன் என்று நரேந்திர மோடி சொல்கிறார். நான் பிரைம் மினிஸ்டரை கேட்க விரும்புகிறேன், வாய்ப்பு வந்தால் நேருக்கு நேராகவே கேட்பேன். எத்தனை முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், அது உங்களுக்கு ஞாபகம் வரவில்லையா? எத்தனை முஸ்லிம்கள் மகாராஷ்டிராவிலே, இங்கே கர்நாடகாவிலே கொல்லப்பட்டார்கள்? தாத்ரியிலே ஒரு முஸ்லீம் நூத்தி நாலு டிகிரி காய்ச்சல் இருந்தவரை வீட்டிலே மாட்டுக்கறி வைத்திருக்கிறார் என்று பொய் சொல்லி அவரை வெளியே ரோட்டிலே இழுத்து கொண்டு வந்து போட்டு அடித்தே கொன்றார்களே, அப்பொழுது உங்களுக்கு கண்ணீர் வரவில்லையா?
இப்பொழுது ஒரு இந்து கொல்லப்பட்டதற்காக கண்ணீர் விடுகிறீர்களா? நான் அந்த இந்துவுக்காகவும் கண்ணீர் விடுகிறேன், என் சகோதரர் முஸ்லீமுக்காகவும் கண்ணீர் விடுகிறேன் என்றால் எல்லோருக்கும் பொதுவானவர் என்று அர்த்தம். ஆனால் அவர் தன் மனதிலே இருக்கக்கூடிய விஷத்தை எல்லாம் வெளியே கொட்டுகிற விதத்திலே பேசியிருக்கிறார். இனி மீண்டும் ஒரு முறை அந்த பதவிக்கு வந்தால் இதை விட கொடுமைகள் நடக்கும். இப்பொழுது காஷ்மீரை தீர்த்து கட்டி விட்டார்கள். ஜம்மு காஷ்மீரை மூணு துண்டுகளாக்கி விட்டார்கள். யூனிஃபார்ம் சிவில் கோட் ஒரு மாநிலத்திலே நிறைவேற்றப்பட்டு விட்டது. இனி அடுத்து இந்தியா பூராவுக்கும் சிவில் கோட் யூனிஃபார்ம் கொண்டு வரப்பட்டால் இஸ்லாமியர்கள் ஆயிரம் ஆண்டுகளாக பின்பற்றி வந்த அந்த முறைகள் என்ன ஆவது, அந்த மரபுகள் என்ன ஆவது, அந்த சட்டங்கள் என்ன ஆவது? அதையெல்லாம் இஸ்லாமியர்கள் விட்டுவிட வேண்டுமா? பேராபத்து இருக்கிறது இல்லை.